அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளில் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகள், இராணுவ தளபதிகளினுடைய குடியிருப்புகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானில் ஏற்பட்ட சேதங்கள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் குறித்து நாங்கள் இதற்கு முன்னே காணொளிகளில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் இந்த தாக்குதல்களுக்கான பதிலடியை தற்போது ஈரான் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரானிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி செலுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் பல ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள், தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை உடைத்துக்கொண்டு டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களை நேரடியாக தாக்கியிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எந்த பிரதேசங்கள் என்பது உறுதியாக இன்னும் அதிகாரபூர்வமாக வெளியாகவில்லை. பல்வேறுபட்ட தனியார் ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டாலும் உறுதியாக தாக்கப்பட்ட இடங்கள் குறித்த விவரங்களை அடுத்த காணொலியில் தர இருக்கின்றோம். இதுவரை டெல் அவிவில் இருக்கக்கூடிய பல பிரதேசங்கள் இஸ்ரேலிய தாக்குதலினால் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான நகரங்கள் ஈரானிய ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாமல் மிகப்பெரிய அளவிலான சிக்கலுக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இம்முறை ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மட்டுமல்ல, அதிக அளவிலான கெபசோனிக் ஏவுகணைகள், பட்டாரவ ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் முதலில் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. நாடு முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதாகவும், மக்கள் உடனடியாக பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாப்பான தங்குமிடங்களுக்குள்ளும் செல்லுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முதல் கட்டமாக அவர்கள் 180க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த ஏவுகணைகள் வெஸ்ட் பேங்குக்கு மேலாக குறிப்பாக டெல் அவிவை கடந்து செல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதல் குறிப்பாக இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இது ஈரானின் உடைய முதல் கட்ட பதிலடி தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. டெல் அவிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற நிலையை அடுத்து ஈரானிய இராணுவம் அவசரமாக அனைத்து ஈரானுடைய இராணுவ நிலைகளையும் உசார் நிலையில் வைத்திருக்குமாறு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர்கள் மற்றும் முக்கியமான இராணுவ தளபதிகள் பதுங்கு குழிகளுக்குள், நிலக்கீழ் பதுங்கு அறைகளுக்குள் சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. டெல் அவிவ் நேரடியாக தாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து ஈரான் இந்த பதிலடியுடன் நிறுத்தப் போகின்றார்களா, ஈரானின் பதிலடி தொடரப்போகின்றதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய ஜனாதிபதி கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பாக இதுவரை பார்க்காத வலிமிகுந்த பதிலடியை ஈரான் கொடுக்கும் என்றும், ஈரான் இஸ்ரேலிய தாக்குதல்களினால் ஒருபோதும் தளர்வடைந்து போய்விடாது என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அடுத்து ஈரான் எவ்வாறான தாக்குதலை தொடரப் போகின்றார்கள், இஸ்ரேல் எவ்வாறான பதிலடியை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஈரானிய தாக்குதல்கள் தற்போது நாங்கள் இது பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் மிசைல்கள், ஏவுகணைகள் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏவுகணைகள் எவ்வாறான தாக்கங்களை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை அடுத்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஈரான் இஸ்ரேல் தொடர்பான முழு நிலவரங்களையும் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.